அட, என்ன மேலே ஏதோ சொர்ருன்னு சவுண்டு கேட்குது, மேலே பார்ப்போம். அட அட, இந்த விமானம் எவ்வளவு அழகா பறக்குது. இதுல நம்மளும் ஒரு நாள் பறந்தே ஆகணும். கண்டிப்பா நமக்கு ஒரு வாய்ப்பு நல்லா வரத்தான் போகுது. கருவாயன் ஒரு நாள் பெரிய ஆளாகி இந்த விமானத்துல போகத்தான் போறான். கருவாயன் சீக்கிரமே பணக்காரன் ஆகிறோம், இது கண்டிப்பா சத்தியம். ஐயய்யா ஐயய்யா, இந்த காக்கா கனவு கண்டுட்டு இருக்கும் போது ஆய் போயிட்டு போயிருச்சு. ஐயய்யா, நாய் தொலைக்குது. இந்த காக்கா சும்மாவே விட மாட்டேன். என் காக்கா, நான் கனவு காணும் போது ஆய் போவியா? எனக்கு ஒரு கோவத்துக்கு இரு உனைய.
ஐயோ, என் மண்டையை உடைச்சிட்டா. எட கருவாயா, எதுக்குடா கல்ல தூக்கி எறிஞ்ச? இந்த கருவாயா, உன்னை சும்மாவே விட மாட்டேன். என் தலையிலயா கல்லை விட்டு எறிகிற? இப்ப அதே கல்லை உனக்கு ரிட்டர்ன் பண்ணிடுறேன் பாரு.
தடியனே, நான் காக்காவை தான் அடிச்சேன், உன் மேல தெரியாம பட்டுச்சுனே. தயவு செஞ்சு கோச்சிக்காத, திருப்பிலாம் அடிச்சிடாத, என் மண்டை எனக்கு தாங்காது பாத்துக்க.
எடா தடியா கருவாயா, உங்க கல்லை விட்டு எறிய என் மட்டும் தான் கிடைச்சதா? என்ன தைரியம் தான் என் மண்டையில கல்லை விட்டு எறிவீங்க? ரெண்டு பேர் பிளான் போட்டா வச்சிருக்கிறீங்க, இருடா வரேன். ஏ தடியா, நீ இந்த கருவாயன் கூட சேர்ந்துக்கிட்டு பிளான் போட்டு என் மண்டையில கல்லை விட்டு எறியறியா? சோத்த தின்னுட்டு கம்முன்னு இருக்க மாட்டியாடா? இந்த கருவாயன் சொன்னானா நீ கேப்பியா? இப்ப பாரு உனக்கு என்ன பண்றேன்னு பாரு. அட, யாரு என் மேல கல்ல அடிச்சது? ஏண்டா எரும மாட்டு பயலே, என் மேல இதுக்குடா கல்லை விட்டு எரிஞ்ச? உன்னை சும்மாவே விட மாட்டேன்டா. இப்ப பாருத பெயிண்ட ஊத்தல. அட, நான் உன் மேல கல்லை விட்டு எரியலப்பா, இவனுக்கு ரெண்டு மேல மேல தான் விட்டேன், உன் மேல தெரியாம பட்டுருச்சு. ஐயோ, துரத்திட்டு வரானே. நல்ல வேளை தப்பிச்சு ஓடிடுவோம்.
ஏன்டா எரும மாட்டு பயலே, உனக்கு என்ன தைரியம் தான் பெயிண்ட்டை என் மேல அடிச்சிருப்ப? மஞ்சள் தண்ணி ஊத்தி வளர்ற வயசாடா? என்ன தைரியம் தான் என் மேல இந்த மஞ்சள் பெயிண்டை ஊத்திருப்ப? ஐயோயோ, என் வாழ்க்கை போச்சே, நான் என்னதான் பண்ண போறேன்னு தெரியலையே. ஐயோ, என் வாழ்க்கை போச்சு, நான் என்ன பண்ண போறேன்னு தெரியல. கடவுளே, எனக்கு ஏன் இந்த சோதனை?
என்னமாச்சு? ஊர் தலைவர் கேக்குறேன்ல சொல்லுங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனைனாலும் சொல்லுங்க, நான் தீர்த்து வைக்கிறேன். என்னாச்சுன்னு சொல்லுங்க, நாட்டாம நான் கேக்குறேன் சொல்லுங்க.
ஐயோ, நான் என்னத்தன்னு சொல்லுவேன்? மஞ்சள் பெயிண்ட்டை என் மேல ஊத்திட்டானே. இந்த வயசுல வளர விளாட்டா இது? எங்க வழக்கப்படி மஞ்சள் தண்ணி மேல பட்டுச்சுன்னா யார் ஊத்துறாங்களோ அவங்கள கல்யாணம் பண்ணிக்கணும். அவனை கல்யாணம் பண்ணி கொடுங்க எனக்கு.
அட, நீ ஒன்னும் கவலைப்படாத, உங்க வழக்கத்தை நான் நிறைவேற்றி வைக்கிறேன். அவனை எப்படியாச்சும் உன்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்றேன், சரியா? இங்க பாருப்பா, கௌரவ குறைச்சல் இல்லாம அந்த பாட்டியை நீ திருமணம் செஞ்சுக்கணும். அப்படின்னா அவங்க வழக்கப்படி எந்த பிரச்சனையும் வராது, புரியுதா? நீ தான் அவங்க மேல மஞ்சள் பெயிண்டை ஊத்துன, நீ கண்டிப்பா அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான் ஆகணும். ஐயா, என்னய்யா ஊர் தலைவரை நாட்டாம இருந்துட்டு இப்படி சொல்றீங்க? சொட்டோண்டு பெயிண்ட் போட்டதுக்கு அந்த கிழவியை நான் கல்யாணம் பண்ணிக்கணுமா? எங்க அம்மா எனக்கு இப்போதான் ஒரு நல்ல பொண்ணை பார்த்து வச்சிருக்காங்க, நீங்க என்ன கிழவி தலையில கட்ட பாக்குறீங்க?
அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா. அந்த பாட்டி என்ன சொல்றாங்க, அவங்க வழக்கப்படி மஞ்சள் பாயிண்ட் ஊத்துனா கண்டிப்பா திருமணம் செஞ்சுக்கிட்டு தான் ஆகணுமா. அதனால நீ பாட்டிய கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான் ஆகணும். உனக்கு வேற வழியே கிடையாது. இல்லைன்னா ஊர்ல பேசி ஒதுக்கி வச்சிருவோன்னு. சொட்டோண்டு பெயின் பட்டதுக்கு இந்த கிழவிய கல்யாணம் பண்ணிக்கிற அளவுக்கு நான் போகணுமா? அதெல்லாம் என்னால முடியாதுப்பா. எங்க அம்மா எனக்கு நல்ல பொண்ணப்பதான் பார்த்து வச்சிருக்கிறாங்க. இந்த கிழவிலாம் நல்லா கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஊருக்குள்ள நடக்க முடியாது.
இந்த காக்கா சொட்டோண்டு ஆகி போனதுக்கு இங்க ஒரு ஜோடிக்கு திருமணமே ஆக போகுது. பரவாயில்ல, திருமண ஜோடிய வாழ்த்தி வச்சிட வேண்டியதுதான். பரவாயில்ல காக்கா, நீ ஆகி போனாலும் ஒரு திருமண ஜோடியை சேர்த்து வச்சிருக்கிற. அவனுக்கு பொண்ணு கிடைச்ச மாதிரி ஆச்சு, அந்த பாட்டிக்கு மாப்பிள்ளை கிடைச்ச மாதிரி ஆச்சு. கிழவிய ரொம்ப பசிக்குது கிழவி, என்ன சாப்பாடு செஞ்சு வச்சிருக்கிற? வழக்கம் போல உன் பதில சொல்லாத, எனக்கு எனக்கு கடுப்பாயிரும் பார்த்துக்க. எனக்கு ஏதாவது கஞ்சி கிஞ்சியாவது ஊத்து, ரொம்ப பசிக்குது. பேரண்டியா, நீ கவலையே பட வேணாம். இன்னைக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் தெரியுமா? உனக்கு நல்ல பொரியல் கூட்டு சாம்பார்னு நிறைய வச்சிருக்கேன். எப்படி கேளு. எப்படி கிழவி, நீ எப்பவுமே ஒரே சொல்கிற பதில தானே சொல்லுவ. ஒன்று சோறுலன்னு சொல்லுவ, இல்லைன்னா கஞ்சியை ஊற்றி வச்சிருப்ப. எப்படி உனக்கு இன்னைக்கு பொரியல் கூட்டுலாம் கிடச்சிது? யாரும் எதுவும் கொடுத்துட்டு போனாங்களா ஓசியில்? அப்புறம் தானே கிடைக்கும் உனக்கு. பேரண்டி சும்மா இருப்பேரண்டி, உன்னோட ஆசை கருவாச்சி இருக்கால, அதை தான் காய்கறிலாம் வாங்கி அனுப்பிச்சி வச்சா பார்த்துக்க. பாத்தியாடா உன் மேலே எவ்வளோ பாசம்னு என் கருவாய் மாமாக்கு செஞ்சு கொடுன்னு நல்லா பேக்கு பேக்காக அனுப்பி வச்சிருக்கதா தெரியுமா காய்கறியை? அவங்க தோட்டத்தில் விளைஞ்ச காய்கறியாமா, புடுங்கணுமே மாமாக்கு கொடுத்துட்டேன்னு சொன்னான். அப்படியா கிழவி, இதை முன்னாடியே சொல்லியிருந்தேன்னா இதை வச்சு நான் ஒரு வியாபாரமே நடத்திருப்பேனே. அந்த காய்கறியெல்லாம் போய் எடுத்துட்டு வாப்போ. அந்த காய்கறியெல்லாம் வச்சு நான் எவ்வளவு சம்பாதிக்கிறேன்னு மட்டும் பாரு. நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நின்றுக்கிட்டே இருக்கா. போ கிழவி, உள்ள போய் எடுத்துட்டு வா சீக்கிரம். அதை வச்சு நான் இப்போ வியாபாரமே நடத்த போறேன் போ. பேரண்டியா, எதுக்கு பேரண்டியா அந்த காய்கறியில் எடுத்து என்ன பண்ண போறேன்? நானா சமைச்சுக்குவேன்ல, அது ஒரு நாலு நாளைக்கு வச்சு சாப்பிட்டுக்குவேன் பேரண்டியா, அமைதியாரு. ஏ கிழவிய, நான் சொல்றதை மட்டும் கேளு. உனக்கு டபுள் மடங்கு அதை காசு எடுத்து தரேன். அது கூட இந்த காய்கறிலாம் எதுவும் விற்காது பார்த்துக்க. வாங்க வாங்க மக்களே, தக்காளி வெங்காயம் எல்லாமே பாதி விலைக்கு தான் நான் விற்க போறேன். எல்லாரும் வந்து வாங்கிக்கோங்க. இது ஒரு தடவை தான் இந்த வாய்ப்பு கிடைக்கும், வேகமா வந்துருங்க. அட என்னப்பா நீ சொல்ற, காய்கறிலாம் பாதி விலைக்கு தான் கொடுக்குறியா? அப்பனா சரி, எனக்கு எல்லாத்துலேயும் ஒரு ஒரு கிலோ போட்டு தரியா? தக்காளியில் மட்டும் நல்லா அஞ்சு கிலோ போட்டு கொடு என்ன. ஏன்னா இப்போவே உன்கிட்ட வாங்கி குமிச்சு வச்சுக்கிட்டேன்னா எனக்கு பிரச்சனை இருக்காதுல்ல. பாட்டிய நீ கவலையப்படாத, எவ்வளோ கிலோ வேணாலும் எடுத்துக்க. இந்த ஆஃபரை இன்னைக்கு மட்டும் தான் நான் கொடுக்கலான்னு இருக்கிறேன். அதனால இப்போவே எல்லா காய்கறியும் வாங்கிட்டு போயிரு சரியா? இது மக்களுக்காக நான் செய்கிற சேவை, அதுக்காக தான் எல்லா காய்கறியும் பாதி விலைக்கு போட்டு வைக்கிறேன். இன்னைக்கு காய்கறி விலை எவ்வளோன்னு உனக்கு தெரியும் தானே? ஆமாமாப்பா, ரொம்ப விலைன்னு சொன்னாங்க. நல்ல வேளை நீ பாதி விலைக்கு இந்த காய்கறி எல்லாம் கொடுக்குற. சரி சரி, இந்த காய்கறியெல்லாம் நானே பிறக்கிக்கிட்டா? அப்பதான் நான் கொஞ்சம் நல்ல காய்கறியா பார்த்து பிறக்க முடியும். கொஞ்சம் தள்ளிக்கப்பா, நானே காய்கறியை பார்த்து பிறக்கிக்கிறேன். இல்ல இல்ல பாட்டி, நானே பறக்கி தரேன். உனக்கு எது சிரமம்? நான் எப்பவுமே வர்றவங்கள கஷ்டப்படுத்தவே மாட்டேன். நானே உனக்கு நல்ல காய்கறிகளாக பொறுக்கி தரேன். கொஞ்ச நேரம் நில்லு என்ன. சரிப்பா, அப்ப நல்ல காய்கறிகளா பறக்கி போடு. அப்பதான் அடுத்தடுத்து உன் கடையில வந்து வாங்கவே பார்த்துக்கோ.
ஏ கருவாயா, என்ன காய்கறியெல்லாம் பாதி விலைக்கு விற்கிறியாமா? அப்பனா எனக்கு கொடு. நான் அந்த நியூஸை கேட்டு தான் வேகமாக வந்தேன். சீக்கிரம் எனக்கும் காய்கறி கொடு. நிறைய எல்லாத்துலேயும் கிலோ போட்டு கொடு. அப்பனா தான் நாலஞ்சு நாள் நான் வச்சுக்குவேன் பார்த்துக்க. சீக்கிரம் எல்லா காய்கறிகளையும் நிறைய போடு கருவாயா, என் புருஷன் வாங்கிட்டு வர சொன்னாரு.
அக்கா நீங்க கவலைப்படாதீங்க, உங்களுக்கு எல்லா காய்கறிகளையும் நானே பறக்கி தரேன். அப்புறம் தான் உங்களுக்கு எந்த கஷ்டமும் இருக்காது. கொஞ்சம் பொறுங்க, நல்ல காய்கறியா நானே பொறுக்கி தரேன். என்ன
கருவாயா, உனக்கு என் மேலே இவ்வளோ பாசமா? சரி சரி, காய்கறியெல்லாம் பிறக்கி கொடுப்பா.
அப்பா, ஒரு வழியா எல்லா காய்கறியும் வித்தாச்சு. எல்லாம் அழுகுன காயா போட்டு விட்டாச்சு. இவளுக்கு பிறக்க சொன்னா எல்லா காய்கறியும் பிறக்கிட்டு போயிருவாளுங்க தானே நான் விவரமா அழுகுன காயை போட்டு விட்டுருக்கேன்.
ஏவா, உனக்கு ஒரு காய்கறி கூட ஒழுங்கா வாங்க தெரியாதா? அவன் நல்ல காயின்னு எல்லாம் அழுகுன தக்காளியே போட்டு விட்டுருக்கிறான். முன்னாடி நல்லா தோரணைக்கு மட்டும் புது புது காய்கறிகளா வச்சிருக்கிறான். என்னங்க, எனக்கு என்னங்க தெரியும்? நான் பார்த்தனுமே எல்லாம் ஃப்ரெஷ்ஷா இருக்குன்னு இதுதான் கொடுப்பான்னு பார்த்தா உள்ளுக்க இந்த மாதிரி கெட்டு போன தக்காளி எல்லாம் வச்சிருந்துருக்கான் போல. அதை எடுத்து போட்டுட்டு நான் உங்களுக்கு உதவி பண்றேன்னு சொல்லியிருக்கிறான். படுபாவி பையன், அவனை சும்மாவே விட மாட்டேன். என்னை எப்படிலாம் ஏமாத்திருக்கிறான். ஒரு காய்கறி கூட உனக்கு ஒழுங்கா வாங்க தெரியலையா? பணம் என்ன மரத்துல காய்க்குது? கூறு கட்டு போய் வாங்கிட்டு வந்திருக்கிற. அப்படி உன்கிட்ட காசு கொடுக்கறது ஒண்ணுதான், கிணத்துக்குள்ள காசை போடுறது ஒண்ணுதான், ரெண்டு திரும்ப வராது. இருங்கங்க, அவன்கிட்ட போய் எப்படியாச்சும் கேட்டு பணத்தை வாங்கிட்டு வரேன். அட பாவி, இப்படி அழுகுன தக்காளியா கொடுத்து ஏமாத்திட்டானே. முன்னாடி மட்டும் நல்ல தக்காளியை வச்சுட்டு அதை கொடுப்பான்னு பார்த்தா உள்ளக்க அழுகுன தக்காளியை வச்சு நான் பறிக்க போறேன்னு சொல்லி ஏமாத்தி போட்டானே. அந்த படுபாவி பையல சும்மாவே விட மாட்டேன். இருடா, அதே இடத்துல தானே கடை போட்டிருப்ப, இப்ப வந்து உன்னை வச்சுக்கிறேன் பாரு. என்னை எப்படி ஏமாத்திருக்கிறான். ஏமா, இங்க ஒருத்தன் வண்டியில காய்கறி கடைன்னு ஒண்ணு போட்டிருந்தான்ல, அதை எங்கம்மா போன? கடையை அதுக்குள்ளேயே எடுத்துட்டு போயிட்டான்.
பாட்டிமா, நானும் அவனை தான் தேடிட்டு இருக்கேன். என்னை வசமா ஏமாத்திட்டா பாட்டிமா. நல்ல காய போறேன்னு உள்ளக்க அழுகுன தக்காளிலாம் வச்சு அதை எடுத்து போட்டு விட்டுருக்கான். நான் போடுறேன், உங்களுக்கு உதவி பண்றேன்னு எப்படி ஏமாத்திருக்கான் பாத்தீங்களா?
அந்த படுபாவி பையன் எனக்கும் அதே தான் பண்ணான். அவனை பார்த்தா சும்மாவே விடக்கூடாது. கடையை எடுத்துட்டு ஓடிட்டான் பாரு.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கதையில ஒரு சின்ன கேள்வி, கருவாயம் வச்சிருந்த வண்டியோட கலர் என்னன்னு மறக்காம நம்ம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.